பிறக்காத ஒரு குழந்தையின் மேலே அந்த குழந்தை பேரில் சொத்து எழுத முடியுமா? unborn சைல்டுக்கு மேலே சொத்து அந்த குழந்தையின் பேரில் சொத்து எழுத முடியுமா? தாராளமாக எழுத முடியும். Section 13 of Transfer of Property Actin கீழே தாராளமாக நம்ம ஒரு பிறக்காத குழந்தையின் மேலே உயில் எழுதி வைக்கலாம், சொத்து எழுதி வைக்கலாம். ஆனால் டைரெக்டாக அந்த குழந்தை மேலே எழுதி வைக்க முடியாது. அந்த குழந்தைக்கு முன்னாடி ஒருத்தருக்கு லைஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அவர் பேரில் அந்த சொத்தை எழுதி வச்சு அவருக்கு அப்புறம் அந்த குழந்தை பிறக்காத அந்த குழந்தைக்கு அந்த சொத்து போகணும்னு எழுதி வைக்கலாம். ஆனால் பிறக்காத அந்த குழந்தைங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னா, அம்மாவோட வயத்தில் அந்த குழந்தை வந்து கருவாக இருக்கணும். உருவாகாத கரு மேலே எழுதி வைக்க முடியாது. அம்மா வயத்தில் அந்த குழந்தை 90 நாள் குழந்தையாக இருந்தால் தாராளமாக அந்த குழந்தை அந்த பிறக்காத அந்த குழந்தை மேலே உயில் எழுதி வைக்க முடியும். டைரெக்டாக அந்த பிறக்காத குழந்தை மேலே எழுதி வைக்க முடியாது. ஒரு ட்ரஸ்ட் ஆர் ஒரு இன்டர்மீடியரி யாராவது ஒருத்தர் வந்து தேவை, அவங்க மேலே தான் அந்த சொத்தை எழுதி வச்சு அவங்களுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு போகணுங்கிற மாதிரி எழுதி வைக்கலாம். அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு அந்த சொத்து வந்து போய் சேர்ந்துடும். அந்த குழந்தைக்கு அந்த சொத்து மேலே உரிமை வந்து அந்த குழந்தை பிறந்த நாள்லேருந்து தான் வரும். சாதாரணமாக தாத்தாவோட சொத்து பேரனுக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பிறக்காத பேரனுக்கு எழுதி வைக்க முடியாது. வயத்தில் கருவாக உருவாகி இருக்கிற பேரனுக்கு எழுதலாம். டைரெக்டாக பேரனுக்கோ பேத்திக்கோ எழுதலாம். டைரெக்டாக அந்த பிறக்காத குழந்தைக்கு மேலே எழுத முடியாது. நடுவில் ஒருத்தர் இன்டர்மீடியரி ஒருத்தர் பேரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தைக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்க முடியும்.